பாரதி ராஜாவின் இயக்கத்தில் உருவான மண் வாசனை தான் நான் தயாரித்த முதல் படம். அந்த படத்தில் தான் பாண்டியனும் ரேவதியும் அறிமுகமானாங்க. அது உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அந்த படத்தை தொடர்ந்து நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடிக்க நான் தயாரித்த படம் தான் வாழ்க்கை. அந்த படத்தில் சிவாஜி கணேசனுக்கு ஜோடியாக அம்பிகா நடித்திருந்தார். வாழ்க்கை படத்தினுடைய படப்பிடிப்பும் அனைத்தும் முடிந்த பிறகு டி எஸ் சேதுராமனுடைய படத்தொடக்குழா ஒன்றிலே கலந்து கொள்வதற்காக நான் ஏவிஎம் ஸ்டுடியோ போயிருந்தேன். அந்த படத்தினுடைய கதாநாயகன் சிவாஜி. அதனால் படத்தொடக்குழா முடிந்த உடனே மேக்கப் அறையில் அவர் சந்தித்து பேசி கொண்டிருந்தேன். அப்போ என்கிட்ட அவர் வாழ்க்கை படம் முழுசாக போட்டு பார்த்தியா, எப்படி வந்திருக்குன்னு கேட்டார். அதாவது பின்னணி இசை சேர்ப்பதற்கு முன்பான காலகட்டம் அது. நான் சொன்னேன், படத்தை பார்த்தோம், ரொம்ப பிரமாதமாக இருக்குது. பல இடங்களில் நான், சி வி ராஜேந்திரன் எல்லாரும் கண்ணு கலங்கிட்டோம். படம் பார்த்து எல்லாருமே ரொம்ப பிரமாதமாக இருக்குன்னு சொன்னாங்க என்று அவர்கிட்ட சொன்னேன். இதெல்லாம் முடிஞ்சு நான் வெளில கிளம்புறதுக்கு முன்னாடி, சித்ரா ஒரு விஷயம், படத்தில் ஏதாவது ஒரு காட்சி உனக்கு திருப்தியாக இல்லைன்னா என்கிட்ட சொல்லு, நான் திரும்ப நடித்து தரேன் அப்படின்னு சொன்னார் சிவாஜி. என்னுடைய அனுபவமின்மை காரணமாகவும் வயது காரணமாகவும் சிவாஜி கிட்ட, ஆமாம் சார், எனக்கு கூட ஒரே ஒரு காட்சியை திரும்ப எடுத்தால் நல்லாயிருக்கும்னு தோணுது, அந்த காட்சியில் மட்டும் உங்கள் நடிப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி தோணுது அப்படின்னு சொன்னேன். எவ்வளோ அனுபவம்னு பாருங்கள். சிவாஜி எப்படிப்பட்ட உயர்ந்த நடிகர், அவருடைய நடிப்பு திறனை விமர்சிக்கிறதுக்கு நான் யார்? இந்த வாழ்க்கை திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் அது எனக்கு இரண்டாவது படம். ஆனால் சிவாஜிக்கு அது இரநூத்தி நாற்பத்தி ரெண்டாவது படம். அப்படி இருக்கிற ஒரு நடிகர்கிட்ட உங்கள் நடிப்பு இன்னும் கொஞ்சம் அந்த காட்சியில் சிறப்பாக அமைந்திருக்கலாம்னு நான் சொல்கிறேன். உடனே மற்ற நடிகர்கள் யாராக இருந்தாலும் என்ன சொல்லுவாங்க, இல்லை சித்ரா, அந்த படத்தை நீ இன்னும் ரெண்டு மூணு தடவை போட்டு பாரு, பார்த்துட்டு அதுக்கப்புறமும் உனக்கு திருப்தியாக இல்லைன்னா நாம் நடிக்கிறதை பற்றி திரும்பி யோசிப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா சி வி ராஜேந்திரன் நீயும் சேர்ந்து இன்னொரு தடவை அந்த படத்தை போட்டு பாருங்கள், அதுக்கப்புறமும் உங்களுக்கு திருப்தியாக இல்லைன்னா நீ சி வி ராஜேந்திரனை கூப்பிட்டுக்கிட்டு இங்கே வா, அப்புறம் திரும்ப அந்த காட்சியை எடுக்கிறத பற்றி யோசிப்போம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் சிவாஜி அப்படி எதையுமே சொல்லவில்லை. அப்படியா, நீ செட்டை போட்டு நான் வந்து நடிக்கிறேன். அதை கேட்டு நான் அப்படியே மிரண்டு போயிட்டேன். அவர் சொன்னது மாதிரியே அடுத்த வாரம் அந்த படத்துக்கான செட் அமைக்கப்பட்டது. சிவாஜி வந்து நடித்தார். இது மாதிரி அனுபவம்லாம் எங்கே இப்போல்லாம் சினிமாவில் நடக்கும் சொல்லுங்கள். சிவாஜி எப்படிப்பட்ட உயர்ந்த நடிகர் அப்படின்னு நான் சொல்லி உங்களுக்கு தெரிஞ்சிக்க தேவையில்லை. சிவாஜியை பொறுத்த வரைக்கும் நடிப்புலக மேதை, நடிப்புக்கு ஒரு பல்கலைக்கழகம். அவர்கிட்ட ஒரு சதவீதம் உங்கள் நடிப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குன்னு நான் சொல்கிறேன், அதை ஏற்றுக்கொண்டு அவரும் திரும்ப வந்து அந்த காட்சியிலே நடிக்கிறார்னா எப்படிப்பட்ட பெருந்தன்மைக்கு சொந்தக்காரர்களாக அந்த காலத்தில் நடிகர்கள் இருந்திருக்கிறார் என்பதற்கு இந்த சம்பவம் ஒரு உதாரணம்.
சிவாஜியுடன் எனக்கு ஏற்பட்ட இந்த அனுபவத்தைப் போல பல சுவையான நிகழ்ச்சிகளை தினமும் இந்த நிகழ்ச்சியிலே உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள இருக்கின்றேன். அதனால் தவறாது தினமும் இந்த நிகழ்ச்சியை பாருங்கள். பல சுவையான தகவல்கள் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கின்றன.
இது வரைக்கும் டூரிங் டாக்கீஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் புதிய வீடியோக்கான அப்டேட்டை தெரிஞ்சுக்க பெல் பட்டனை அழுத்துங்க.